Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி மீனில் வந்து மசாலா நிறைய பேர் உதிர்ந்து வருது, மீன் தனியாக வருது, மசாலா தனியாக வருதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க இல்லைங்களா? எங்களுக்கு கரெக்டாக எப்படி மசாலா வந்து உதிராமல் மீனோட ஒட்டி எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே இந்த மாதிரி செதில் செதிலாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம ரிவர்ஸில் விட்டு எடுத்தோம்னா செதிலுங்கிறதெல்லாம் வந்துடும். இப்படி தலையை புட்டு விட்டு அதில் இருக்கிற அந்த உள் பக்கம் எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. அப்படி எடுத்தோம்னா குடல் எல்லாம் அப்படியே வந்துடும். இப்போ வாலையும் தலையும் கட் பண்ணி எடுத்துடலாம். தலை வேணுன்றீங்க தலை அப்படியே வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மீனை சாப்பிட்றதுக்குள்ளே நமக்கு போதும் போதும் ஆயிருங்க. ஏன்னா இது வந்து க்ளீன் பண்ணுறதே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். மீன் கடைக்காரங்க ஒருத்தர் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒருத்தர் க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்மளாக க்ளீன் பண்ணி செய்கிறப்போ நமக்கும் நல்லா திருப்தியாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி எல்லா மீனையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இது கூட மீன் பொரிக்கிற மசாலா ரெடிமேடில் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துட்டு இந்த சீக்ரெட் பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அமைக்கி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இல்லை அதே மீறி உங்களுக்கு மசாலா உதிருது அப்படின்னா லைட்டாக வந்து கடலை மாவு இல்லைன்னா மைதா மாவு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா மசாலா வந்து உதிராமல் மீனோடய ஒட்டி நமக்கு வருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பிசைகிறப்பே நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மையோட மசாலா வந்து எங்கேயுமே உதிராமல் மீனோடையே ஒட்டி நமக்கு வந்திருக்கு. இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற விட்டுடலாங்க. மசாலா எல்லாம் நல்லா மீனில் ஊறி வரட்டும். இப்போ வானலில் எண்ணெய் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஊறின மீனையும் ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா மீனை வந்து எல்லா பக்கமும் அப்பப்போ திருப்பி விட்டுருங்க. இப்போ பபிள்ஸ்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க. மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன்லேயே நல்லா ஒட்டி எவ்வளோ அழகாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ மீனை நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மத்தி மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.